ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான இரண்டாவது ஒரு நாள் போட்டியை வந்து இந்தியன் அணி வந்து சூப்பரான ஒரு வெற்றி வந்து பதிவு பண்ணியிருப்பாங்க. இந்த மேட்ச்லாம் முடிஞ்சிட்ட பிறகு ஆஸ்திரேலிய அணியோட கேப்டன் வந்து அருண் பிஞ்ச் அவர்கள் வந்து பேசியிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காருன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆஸ்திரேலிய அணியோட கேப்டன் என்ன சொல்லியிருந்தாருனாக்கா, இந்த மேட்ச் வந்து மொத்தமாக வந்து நாங்கள் தோத்ததுக்கான காரணம் யாருனாக்கா அதுக்கு மிக முக்கியமான காரணம் விராட் கோலியும் அதை தொடர்ந்து மகேந்திர சிங் தோனியும் தான்ன்ற மாதிரி அவர் பேசியிருந்தார். ஏன்னாக்கா இவங்க ரெண்டு பேரும் தான் கிட்டத்தட்ட எங்களுடைய வெற்றியை முழுமையாக பறிச்சுட்டாங்கன்ற மாதிரியும் அவர் பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய அணியை பொறுத்த வரைக்கும் ஷான் மார்ஷும் அதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா கிளீன் மேக்ஸ்வெல்லும் மிக சிறப்பான ஒரு ஆட்டத்தை வெளிப்படுத்தினாங்க. அவர்களோட ஆட்டத்தினால் தான் எங்களுடைய ஸ்கோர் வந்து இந்த அளவுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சுன்ற மாதிரி அவர் வந்து பேசியிருந்தார். எஸ்பெஷலி இந்த மேட்ச்ல வந்து புவனேஸ்வர் குமார் வந்து சூப்பராக பவுலிங் பண்ணியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த மேட்ச்ல வந்து ரிச்சர்ட்சன் வந்து சரியான பவுலிங் தான் மேற்கொண்டார். இருந்தாலும் கூட எக்ஸ்பீரியன்ஸான பேட்ஸ்மேன் வந்து மகேந்திர சிங் தோனி வந்து கிரீஸ்ல இருந்ததுனால கண்டிப்பாக எங்களால் வெற்றியை வந்து பெற முடியலன்ற மாதிரி அவர் வந்து தன்னுடைய வருத்தத்தை வந்து தெரிவிச்சிருந்தாரு. அதுக்கப்புறமா வந்து அடுத்த போட்டியில் கண்டிப்பாக இந்த வெற்றியை வந்து பெற்று நாங்கள் வந்து 2-1 என்ற கணக்கில் இந்த தொடரை வந்து வெல்வோம்ன்ற மாதிரியும் அவர் வந்து மிகப்பெரிய கான்ஃபிடென்ட்டாக கொடுத்துருக்காரு. உங்களை பொறுத்த வரைக்கும் ஆஸ்திரேலிய அணி எந்த அளவுக்கு இந்த மேட்சை போராடினாங்க நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க? அது கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.